நெல்லையில் செல்போன் கடையில் பணம் திருடிய வாலிபர் கைது. நெல்லை வண்ணாரப்பேட்டை வடக்கு புறவழிச்சாலையில் செல்போன் கடை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த கடையை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த இருளப்பன் என்பவர் நடத்தி வருகிறார். கடந்த 2ஆம் தேதி இரவு டி ஷர்ட் அணிந்த வாலிபர் ஒருவர் வந்துள்ளார். அவர் ப்ளூடூத் ஹெட்செட் வேண்டுமென்று இருளப்பனிடம் கேட்டுள்ளார். ஒவ்வொரு மாடலாக கடை ஊழியர் தேடிக்கொண்டிருந்த நேரத்தில் அந்த மர்ம நபர் போனில் பேசுவது போல நடித்து கடையில் இருந்த 8000 பணத்தை திருடிவிட்டு தப்பிச் சென்று விட்டார். இதுகுறித்து பாளை போலீசில் இருளப்பன் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் அங்கு சென்று கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை அடிப்படையாக கொண்டு விசாரணை நடத்தி மர்ம நபரை தேடினர். இந்த நிலையில் அதே நபர் நெல்லை புதிய பேருந்து நிலையத்தில் அதேபோல் மற்றொரு செல்போன் கடையில் பொருள் வாங்குவது போல் வாங்கி கொண்டிருந்தார். இந்த நிலையில் ஏற்கனவே அந்த நபர் வண்ணாரப்பேட்டையில் கைவரிசை காட்டிய வீடியோக்கள் அனைத்து செல்போன் கடை உரிமையாளர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அதே நபர்தான் புதிய பேருந்து நிலையத்தில் கைவரிசை காட்ட வந்திருப்பதை அந்த கடைக்காரர் அறிந்து கொண்டார். உடனடியாக அந்த நபரை லாபகமாக பிடித்து புதிய பேருந்து நிலையம் புறக்காவல் நிலையத்தில் உள்ள போலீசாரிடம் ஒப்படைத்தனர். விசாரணையில் அந்த நபர் சென்னை மேடவாக்கத்தைச் சேர்ந்த பாபுராஜ், வயது 35. இவர் மீது சென்னை மேடவாக்கம் போலீஸ் நிலையத்தில் 18க்கும் மேற்பட்ட செல்போன்களை திருடிய வழக்கு இருப்பதும் நெல்லை, தென்காசி செல்போன் கடைகளில் இதேபோல் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வருவதும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து மேலப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.